அன்பான மக்களே, New promo வந்து வந்துருச்சுங்க. அதில் பெரிய அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிறது தான். யாருக்கு அப்படின்னா வெண்ணிலாவுக்கு. நமக்கு வந்து அது வந்து ஆல்ரெடி புரிஞ்சது தான், அதனால் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. பயங்கரமாக வந்து சாக்காவுறாங்க வெண்ணிலா. என்ன சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து விஜய் வந்து காப்பாற்றணும், வெண் கண்டிப்பாக வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து நான் காப்பாற்றணும் அப்படின்னா நீ வந்து விஜய் விட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட வெண்ணிலா கேட்குறாங்க. கண்டிப்பாக போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க காவேரி. அப்போ வந்து நீ அன்னைக்கு அப்படி தான் சொல்லி என்னை ஏமாத்தின அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி கிட்ட வெண்ணிலா கேட்குறாங்க. அப்போ வந்து வெண்ணிலா சொல்வ காவேரி சொல்லுவாங்க, அன்னைக்கு வந்து நான் சொன்னது உண்மை, அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்குமே நான் வந்து செய்ய போகிறேன். கண்டிப்பாக நீ விஜ் விஜயை வந்து வெளியில் எடுத்துரு, அவர் வந்து நல்லவர், அவரை வந்து வெளியில் எடுத்துரு, நான் வந்து உன்னை விட்டுட்டு நான் உன்னையும் விஜய் சேர்த்து வச்சுட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வெண்ணிலா கிட்ட காவேரி சொல்லுவாங்க. சரி, நீ வந்து அன்னைக்கு பொய் சொல்லு சொல்லு சத்தியம் பண்ணி தானே நீ வந்து என்னை ஏமாத்தின அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நடக்காது, இப்போ வந்து என்னோடய வயிற்றுல குழந்த இருக்குது, நான் வந்து குழந்த மேலே சத்தியமாக வந்து நான் வந்து சொல்கிறேன், உன்னையும் விஜய் சேர்த்து வச்சுட்டு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு பிளான் முடிவு பண்ணுறாங்க வெண்ணிலா. வெண்ணிலா தான் விஜய் வெளியில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து மற்ற விஷயங்கள்லாம் நடக்குது. காவேரி வந்து நிஜமாவே வந்து வெளியில் போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நான் இப்போ வெண்ணிலாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து விஜய் கிட்ட வந்து காவேரி சொல்லுவாங்க இல்லையா. அப்போ வந்து அதுதான் நேற்றுக்கு வந்து பிடிஎஸ் வீடியோ ரிலீஸ் ஆனது. கண்டிப்பாக வந்து அதில் வந்துட்டு நல்ல விஷயந்தான் நடக்கும். வெண்ணிலா வந்து நீ போக வேண்டாம், நான் உன்னை செக் பண்ணுறதுக்கு தான் நான் அந்த மாதிரி சொன்னேன், நீ தான் வந்து விஜய்க்கு சரியான ஆள், அவன் நீ மட்டும்தான், நீ தான் சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் வெண்ணிலா வந்து நல்ல விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரி விஜய் அவங்க சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக வந்து மகாநதி சீரியல் பயங்கரமாக போயிட்டுருக்கு, ப்ரொமோ பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா?